அண்ணாமலையின் அதிரடி அரசியல், திணறும் திமுக காங்கிரஸ், காணாமல் போகும் அதிமுக. இப்போ தமிழகத்தில் காவேரி தண்ணீர் வர வேண்டிய அளவுக்கு வரலை. இது பற்றி காவேரி நதிநீர் ஆணையம் எவ்வளோ உத்தரவிட்டும் கர்நாடகாவில் நடக்க இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் அதை எதுவும் செய்யலை. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, காவேரி விவசாயிகள் சங்கம் டெல்டா மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க வரும் இருபத்தாறாம் தேதி. அதில் கலந்து கொள்வோன் இருக்கார் அண்ணாமலை. இதனால் என்ன நடக்கும்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். கர்நாடகாவில் பிஜேபி ஆட்சி இருக்குன்னு வைங்களேன், ஒரு பத்து டிஎம்சி கர்நாடகா கவர்மெண்ட் தண்ணி விடலைன்னா இங்கே டெய்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் காங்கிரஸ் திமுக நடத்தும். ஏன்னா இங்கே ஆன்டி பிஜேபி தான். தமிழக மக்கள் மிக சிறந்தவர்கள் நிறைய பேர். குடிக்க தண்ணி இல்லாட்டி கூட பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது கர்நாடகாவில் கா பிஜேபி கவர்மெண்ட் இருந்தால் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தால் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கெல்லாம் இப்போ மழை காலம் கர்நாடகாவில் தண்ணி விட மாட்டாங்க. இப்போ தானே நமக்கு முக்கியமான சா சாகுபடி சமயம் மழை காலம். காவேரி டெல்டா வரைக்கும் போனோம். நான்லாம் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்தவன். நான் குடிக்கிறதே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தான். அவ்வாறு இருக்கும்போது தா காவேரி வட தமிழகம் வரைக்கும் போகுது. நாங்கள் ஆந்திரா எல்லை, எங்களுக்கே காவேரி தண்ணி முக்கியம். அந்த மாதிரி இருக்கும்போது காவேரியில் தண்ணி விட மாட்டாங்க கர்நாடகா. அவங்க விடுவாங்க எப்போன்னா அவங்களுடைய நான்கு அணைகள் ரொம்பி வழிஞ்சாதான் விடுவாங்க. டேமுக்கு டேமேஜ் ஆகக்கூடாது, மற்றபடி விடவே மாட்டாங்க. கேட்டால் பெங்களூருக்கு தண்ணின்னுவாங்க ஒரே வார்த்தை. இந்த மாதிரி இருக்கும்போது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சினா என்ன பண்ணுவாங்க, அமைதியாக இருக்காங்க. இப்போ அது விஷயமா காவேரியில் உள்ள விவசாய சங்கங்கள்லாம் வர்ற இருபத்தாறாம் தேதி ஆர்ப்பாட்டம் கல பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. காவேரி விஷயமா அந்த பகுதி விவசாய சங்கம் வர இருபத்தாறாம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் பாரதிய ஜனதா கட்சி கலந்து கொள்ளும். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அந்த பகுதியை சார்ந்த கருப்பு முருகானந்தம் கலந்து கொள்வார் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதாவது பிஜேபி கவர்மெண்ட்டு கர்நாடகாவில் இருக்கும்போது அரசியல் செய்வாங்க இவங்க. இப்போ பிஜேபி அரசியல் பண்ணுது. ஏங்க எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவியலா பண்ணும் சொன்னாலும் நம்ம ஸ்டாலின் இல்லையா, கரெக்டாக அண்ணாமலை பண்ணுறாரு. ஏற்கனவே பிஜேபி பதினோரு பர்சன்ட் வாக்கு வாங்கியது, பிஜேபி தலைமையிலான கூட்டணி பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கியது நம்ம கவனத்தில் கொள்ளணும். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை இந்த அரசியல் பிஐபி ஆரம்பிக்கிறது. பிஜேபியுடைய ஓட் பேங்க் கூட்டணி பதினெட்டு பர்சன்ட்றது இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட வர எம்எல்ஏ தேர்தலில் மாறலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பிஜேபி நோக்கி இன்னும் தேமுதிக போன்ற கட்சிகள் கூட வரலாம். இதுதான் இப்போ பிஜேபி நிலைமை. இது திமுக எதிர்ப்பு பிஜேபி அணின்ற மாதிரி கொண்டு வரும். ஆனால் முக்கியமான விஷயம் அதிமுக காணாம போகுது. இதெல்லாம் பற்றி எடப்பாடி கண்டுக்க மாட்டார். அவர் எந்நேரமும் அண்ணாமலை திட்டுவார், சசிகலா இல்லைன்னுவார், கட்சியில் ஓபிஎஸ் இல்லைன்னுவார். He is very busy. நன்றி, வணக்கம்.